ஆனி மாத பிறப்பு பனிரெண்டு ராசிகளில் பாக்கியஸ்தான ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய நவகிரகத்தில் தனக்காரகன் அழைக்கப்படுற குரு பகவானுடைய ராசி தனுசு ராசியை பற்றி பேச போகிறோம். இந்த தனுசு ராசியோட வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு வடிவங்க. ஒரு ஆண் வந்து வில் ஏந்தி எய்ம் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு காட்சி, இடுப்புக்கு கீழே மானுடைய பகுதி இருக்கக்கூடிய ஒரு காட்சி, ஒரு பரிமாண வளர்ச்சியை சுட்டி காட்டக்கூடிய ஒரு உருவத்தை சுட்டி காட்டும். அது வந்து போர்க்களமாக இருக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கும். அதுதான் தனுசு ராசியோட உருவம். ஸோ தனுசு ராசி அப்படின்னு பேசும்போது அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பூராட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். ஸோ இந்த ராசி அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா படிச்சிருக்காங்களோ படிக்கலையோ ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதை பற்றின நாலேஜை ரொம்ப சூப்பராக புரிகிற மாதிரி பேசக்கூடியவங்க. ஏன்னா நவகிரகத்தில் குரு பகவானுடைய ராசி அது. எந்த ஒரு இடத்துலையும் நெளிவு சுழிவுகளை ஏற்று அந்த இடத்திற்கு போல தகுந்துக்கிறவங்க. ஆனால் தன்னுடைய கொள்கைக்கு ஒரு விஷயம் மாறுதலாக இருக்குன்னா உடனே சட்டுன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடியவங்களும் இவங்க தான். ஸோ இந்த குரு பகவான் வந்து இந்த ராசிநாதனாக இதில் அமையிறாங்க. ஸோ தனுசு ராசிக்கு இந்த ஆனி மாதம் பிறப்பு எப்படி இருக்க போகுது? ராசிநாதன் சப்தம கேந்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. மகிழ்ச்சியான வாய்ப்புகள். அதுவும் ஒன்று ஒன்பது ஏழு, அதாவது கேந்திராதிபதிகள் இணைவு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆனால் அந்த இடம் பாதகஸ்தானமாக இருக்கிறனால கிடைக்கிற ப விஷயங்கள் தொந்தரவோடு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் சில இடைஞ்சல்களும் ஏற்படும். இன்றைக்கி கிடைக்க வேண்டியது பத்து நாள் கழித்து கிடைக்கிறதா இருக்கும். அந்த பத்து நாள் இருக்கக்கூடிய ஆவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ப்ரெஷராக இருக்கும். இதுதான் தனுசு ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலை. அதுலேயே வந்து இந்த ஆனி மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே அந்த வீரியம் குறைஞ்சி கிடைக்க வேண்டிய பொருட்கள் டக்கு டக்குன்னு அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கிற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் வேலை ஆகணும்னா அந்த இடத்துல அனுசரித்து போனீங்கன்னா சக்ஸஸ் கிடைக்கும். அது தனுசு ராசிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டாலே சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு ராசியாக பேசிட்டு வரும்போது எல்லா கிரகங்களும் தான் வீட்டுக்கு பலமாகவே இருக்காங்க. இந்த ஆனி மாதம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். பன்னெண்டு ராசிக்கு பொது பலனாக சிறப்பாக இருக்குது. அதுலேயும் இந்த தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கார். பேச்சில் நிதானம், செயலில் நிதானம், போடுற எஃபெக்ட்லேயும் நிதானத்தை கொண்டு போகிறது. ஏன்னா ஸ்லோவாக தான் முடியும், சட்டுன்னு அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறது கிடையாது. எண்பது சதவீதம் ஸ்லோ தான், இருபது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தியோட பலனை பொறுத்து ஃபாஸ்ட்டாக முடிக்கிறது இருக்கும். ஆனால் கிடைக்கும், கிடைக்காம போகாது. ஸோ ரெண்டில் சந்திரன் இருக்கிறனால ஒரு அந்த உணர்ச்சி பச வசக்கூடிய பேச்சுகளை குறைச்சிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சில இடங்களில் தேவையில்லாமல் போய் பேசி அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராகுவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. அதாவது ஒரு நேரம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நேரம் உடம்பு ஃபுல்லாக அடித்து போட்ட மாதிரி இருக்கும். இந்த வேலை முடிகிற மாதிரி சக்ஸஸ் கிட்ட வந்து தாமதத்தை காட்டி கொடுத்துரும். அப்போ அதுக்கேற்ற வழிபாடுகள், அதுக்கேற்ற சாந்தி பரிகாரங்கள் செய்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால ஃபாஸ்ட் ரொம்ப அதிகம் இல்லாமல் ஸ்லோவாக பண்ணுறது சிறப்பாக இருக்கும். தேவை நீங்கள் போடுற எஃபெக்ட்டு கரெக்டானதான் யோசிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ இளைய சகோதரம் வழியில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல் வந்து சிலருக்கு இளைய சகோதரம் பிறக்கத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நான்காம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காரு. ஸோ லேண்டு ஏதாவது சேல்ஸுக்கு வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக தான் போகும், ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா உடம்புல வந்து கண்டிப்பாக வந்து ரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்திக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரத்த ஓட்ட சீரில் வந்து இந்த கழுத்துக்கு மேலே போகக்கூடிய ரத்தம் ரொம்ப ஸ்லோவாக போகும். அதனால் அவங்களுக்கு ஒரு ஞாபக சக்தி, சுறுசுறுப்பு இல்லாதது, ஒரு மாதிரி மந்தமாக சொங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கேற்ற உணவுகள் கண்டிப்பாக பைனாப்பிள் ஜூஸு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பைனாப்பிள் அதிகமாக சாப்பிட கொடுங்க. ஏன்னா சூரியனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது பைனாப்பிள். அதே வந்து சனியுடைய ஆதிக்கத்தோட குறைக்கக்கூடியது இதுதான் விஷயம். இதெல்லாம் கொடுக்கறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு கரு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, சிலருக்கு பெண் குழந்தையே பிறக்கிறதுக்கான பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது உத்தியோகம் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் க அமைதி காக்கிறது சிறப்பாக இருக்கும். நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சியையும் ஸ்லோவாக எடுத்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். இந்த நேரத்தில் உத்தியோக மாற்றத்தை தவிர்க்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். நான் இங்கேருந்து போயிட போகிறேன், இந்த இடம் எனக்கு சரியில்லை, முயற்சியை தவிர்த்துறது சிறப்பு ஏற்படுத்தும். அடுத்ததாக வந்து இல்லறம். இல்லறம் பேசும்போது சிறப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உடனே அமையத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் ஃபஸ்ட்டு திருமணம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறவங்க சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தாலும் மிக பெருசாக அது காட்டாது, சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் பேசும்போது ஏழாம் இடத்துலேயே குரு பகவான் குரு பலத்தோடு இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் சிலருக்கு இரண்டு தாரம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க அதுக்கான பரிகாரங்களை செஞ்சுட்டு வரனை பார்க்குறது சிறப்பு ஏற்படுத்து. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆரோக்கியம் பேசும்போது நம்ம சொன்ன மாதிரி உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டத்தை ஒரு கண் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா நீர் சத்து குறையிறது, அதில் கவனமாக இருங்க. கால்சியம் சத்து அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை வழியில் சில தொந்தரவுகள் இருந்தாலும் அனுசரித்து போகிறது ஒரு காலகட்டத்துக்கு மேலே, இந்த ஆனி மாதத்தில் மூன்றாவது வாரத்துக்கு மேலே அந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். சில கண்டிப்புகள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறதுனாலும் அந்த கண்டிப்புகளில் இருக்கக்கூடிய உண்மைத்துவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனைகள் இருக்காது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பொருட்களை வந்து விற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் நகையை எடுத்துகிட்டு போய் அடமானம் வைக்கக்கூடிய சூழல் இருக்கிறனால அவசியத்துக்கு ஏற்று பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அதனால் தொந்தரவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக நிதானத்தை கையாள்வது சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மல்லிகை கடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் திருமணத்துக்கு செய்யக்கூடிய கேட்ரிங் சமையல் து துறையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மூத்த சகோதரனால் லாபங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போது வருமானங்கள் சார்ந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடியது மூத்த சகோதரம் மூத்த சகோதரம் வழியில் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சப்த மாதாக்களில் இருக்கக்கூடிய வைஷ்ணவி தேவியை வழிபாடு செய்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த வழிபாடு, அதுவும் நீங்கள் பிறந்த கிழமை எப்போவுமே வந்துங்க இந்த பூமிக்கு நீங்கள் தாயோட கர்ப்பவாசலேருந்து வெளியில் வந்த பஞ்ச முகூர்த்தம், கிழமை, நட்சத்திரம், யோகம், கரணம், திதி, இதில் ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் இந்த பூமி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ நீங்கள் பிறந்த கிழமையிலையோ அல்லது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துலேயோ போய் வழிபாடு செய்கிறது நன்மைகள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் அது முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஜூ இருக்குது, மிருகங்கள் கண்காட்சி இருக்குது அப்படின்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய மிருகங்களுக்கு உணவு கொடுக்கலாம். அதுலேயும் குறிப்பிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் சிரிப்பாக இருக்கும், சில பேருக்கு இதுவாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, அங்கே இருக்க சர்ப்பங்கள் பாம்பு பண்ணை இருக்குது அப்படின்னா அந்த பாம்புக்கு ஒரு வேளை உணவுக்கான காசை கொடுத்துட்டு வரலாம். அவங்க பாதுகாப்பாளருங்க கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்தீங்கனாலே போதும், கொடுத்துருவாங்க. இது பல நெகட்டிவ்னஸ்லேருந்து உங்களை மாற்றி கொடுக்கும். சரிங்களா? ஓகேங்க. இந்த ஆனி மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்திற்கு வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக கிரவுண்ட் மவுண்டட் சோலார் பிளான்ட் மற்றும் ரூஃப்டாப் சோலார் பிளான்ட் அமைத்து மின்சார தேவையை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Contact double nine four double zero five two three seven eight. Sustinata E P C Solutions India Private Limited, Chennai.